வஉசி வேலை செய்கிறார், பாரதி பாடுகிறார். நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். எப்ப வஉசி மாதிரியான ஒரு ஆள் வந்து அறிவு கொளுத்துகிற போதுதான் நாம் இருக்கும் நாடு நமதென்பதும் இது நமக்கே உரிமையாம் என்பதுமே நமக்கு விளங்குகிறது. அப்ப அறிவு கொளுத்துகிற வேலை முதன்மையான வேலை, அதை செவ்வனே செய்கிறார். அவன் வந்து பாரதி பாடுறான் வெள்ளைக்காரனை பார்த்து, பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ நாங்கள் சாகவோ, அழுது கொண்டிருப்போமோ ஆண் பிள்ளைகள் அல்லமோ உயிர் வெல்லமோ என்று எதிர்பாட்டு பாடுகிற நிலை. சைவ சித்தாந்தத்தில் ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியமென்மையின் அரண்கழல் செலுமே என்று சிவஞான போதத்தில் ஒரு பாட்டு வரும். அது வரைக்கும் வந்து இந்த ஓநாய் வளர்த்த பிள்ளையை பற்றி நீங்கள் கேட்டிருப்பீர்கள். மௌக்லி என்று ஒரு கதை, ஜங்கிள் புக் என்று ஒரு கதையில ஓநாய் வளர்த்த பிள்ளை. அந்த பிள்ளையை சிறு வயதிலேயே காட்டுக்குள் அந்த பிள்ளை எப்போது பிழைத்து விடப்பட்டு விட்டது. அந்த பிள்ளையை ஓநாய்கள் வளர்க்கின்றன. அந்த பிள்ளைக்கு மொழி பேச தெரியாது, அந்த பிள்ளைக்கு மனித நாகரிகம் கிடையாது, அந்த பிள்ளைக்கு உடுத்தி கொள்ள தெரியாது. அந்த பிள்ளை ஓநாய்களைப் போலவே மகிழ்ச்சியிலும் ஊ என்று ஊளையிடும், அழும்போதும் ஊ என்று ஊளையிடும். அது தன்னை ஒரு ஓநாயாகவே கருதி கொண்டிருக்கிறது. அப்ப யாராவது சொல்ல வேண்டும் இல்லையா, நீ ஓநாய் இல்லை, நீ மனிதன், உன்னுடைய குணங்கள் மனித குணங்கள், உன்னுடைய சகோதரர்கள் வேறு என்று உணர்த்தினால் அந்த அறிவு தெளிவு அந்த ஓநாய் குழந்தைக்கு வந்தால் அந்த ஓநாய் குழந்தை மனித குழந்தையாக மீள்கிறது. அதை சொல்வதற்கு ஒருவர் வேண்டும் இல்லையா, நீ ஓநாய் இல்லை நீ மனிதன் என்று சொல்வதற்கு ஒருவர் வேண்டும் இல்லையா? அப்படி நீ அடிமை இல்லை, நீ விடுதலையாளன், இந்த நாடு உன்னுடையது என்று சொல்வதற்கு ஒருவர் வேண்டும் இல்லையா? அப்படி வஉசி வந்து சேர்கிறார். தேசிய கல்வி ஊட்டப்பட்டு விட்டது. திருநெல்வேலியில் வந்தே மாதரம் கோஷம் ஒலிக்காத இடம் ஏதும் கிடையாது. வெள்ளைக்காரனை பார்க்கும் போதெல்லாம் இவர்கள் வந்தே மாதரம் என்று முழங்குகிறார்கள். உணர்ச்சி ஊட்டப்பட்டு விட்டது. இனி அடுத்தது சுதேசி பொருள். அதுவரைக்கும் சுதேசி பொருள் என்று எதை செய்து கொண்டிருந்தார்கள் என்றால் கொண்டை ஊசி, பாசிமணி, இவற்றையெல்லாம் தான் சுதேசி பொருளாக, மெழுகுவத்தி, ஊதுவத்தி, இவையெல்லாம் தான் சுதேசி பொருள்கள். வஉசி கருதிய இலக்கு வேறு. அவர் கப்பல் விட வேண்டும் என்று கருதுகிறார். சுதேசி கிடங்குகள் உருவாக்குகிறார். எல்லா பொருள்களையும் சுதேசியாகவே உருவாக்குவோம், இந்த பொருள்களை எல்லாம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோம், அதற்கு கப்பல் விட வேண்டும், கப்பல் நாம் விடுவோம். வெள்ளைக்காரனுடைய ஆட்சியில் என்ன சிக்கல் அப்படின்னா, நீங்கள் நம்முடைய ஆட்கள் தயாரிக்கிற பொருட்களை அவனுடைய கப்பலில் ஏற்ற மாட்டான், இடம் இல்லைம்பான், அல்லது கூடுதல் காசு வாங்குவான். வெள்ளைக்காரன் பொருளுக்கு பத்து ரூபா அப்படின்னா நம்ம ஆளு பொருளுக்கு இருபது ரூபா. இருபது ரூபா கொடுத்து எப்படி ஏத்துறது கப்பல்ல? நமக்கு அதுக்கு தெம்பு இருக்காது, நமக்கு அதுக்கு மேலே லாபம் இருக்காது. அப்படி ஒருவேளை மீறி இருபது ரூபா கொடுத்து நான் ஏத்துறேன் அப்படின்னா ஐயோ இடம் இல்லையே அப்படிம்பா. அப்ப நம்முடைய பொருள் ஏறவே ஏறாது, நம்முடைய பொருள் ஏற்றுமதிக்கே போகாது. நம்முடைய பொருளைத்தான் அவன் ஏற்றுகிறான். ஆனால் அவன் ஏற்றும் போது அது பிரச்சனை இல்லை. நம்ம அதை ஒரு ப்ராடக்ட் ஆக்கி, எண்டு ப்ராடக்ட் ஆக்கி அதை ஏற்றணும்னா அவன் ஏற்ற விட மாட்டான்.
அவன் தடுக்கிறான், நம்முடைய வணிகத்தை அவன் தடுக்கிறான். என்ன சிக்கல்? நம்மிடம் கப்பல் இல்லை, நாம் கப்பல் விடுவோம். திட்டமிட்ட உடனேயே அதை செய்து விட்டார். ஒரு கப்பலை வாடகைக்கு பிடித்து வாடகை கப்பல் ஓட்டுகிறார். கொழும்புக்கு வாடகை கப்பல் ஓடுகிறது, வஉசியால் ஓட்டப்படுகிறது. சுதேசி, அதுக்கு பிறகு அதுக்கு சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி, சுதேசி கப்பல் சங்கம், சுதேசி நீராவி கப்பல் சங்கம் என்று ஒரு நிறுவனத்தை உருவாக்கி வாடகை கப்பல் ஓட்டுகிறார். பிறகு பதிவு செய்த அந்த நிறுவனத்தின் வழியாக ரெண்டு கப்பல்கள் வாங்கி அந்த கப்பல்களை ஓட்டுகிறார். இந்த கப்பல் வாங்குறதுக்கு நீங்க அந்த காலத்தினுடைய நிலைமையை நீங்கள் கருதி பார்க்க வேண்டும். வெள்ளைக்காரன் தூத்துக்குடி அப்போ ஒரு பெரிய நகரமே இல்லை. தூத்துக்குடியை பத்தி அவனுக்கு மதிப்பே இல்லை வெள்ளைக்காரனுக்கு. தூத்துக்குடியை பத்தி அவன் குறிப்பு எழுதுறான், it is a filthy town, hideous town அப்படின்னு எழுதுறான். ஒரு அருவருப்பான அசிங்கம் முடிச்ச நகரம் தூத்துக்குடி அப்படின்னு எழுதுறான். அந்த கடல்ல வந்து எளிதாக கரையோடு ஒட்டி வர முடியாது, மண் அடித்து கொண்டே இருக்கும், மண்ணை தோண்டி கொண்டே இருக்க வேண்டும், தூர்வாரி கொண்டே இருக்கணும், ட்ரெட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் நெருக்கி வரும். ஆனாலும் பக்கத்தில் இருக்கிற தீவுல நிப்பாட்டிட்டு அங்கிருந்து ஒரு படகு வழியாக தான் மக்களை பொருட்களை எல்லாம் தூத்துக்குடி கரைக்கு கடத்தணும். பெரிய கப்பல்கள் எல்லாம் கொழும்புல நிற்கும். ஆகையினால தூத்துக்குடியிலிருந்து தோணி கிளம்பி கொழும்புக்கு போய் பொருளை இறக்கிட்டு கொழும்புல பயணிகளும் போவார்கள், பொருள்களும் போகும். பிறகு கொழும்புல இருந்து தூத்துக்குடிக்கு திரும்பி வரும். ஒவ்வொரு நாளும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வெள்ளைக்காரன் கப்பல் எடுத்தான்னா காலையில எட்டு மணிக்கு கொழும்புக்கு போகும். மறுபடியும் அன்று மாலை ஆறு மணிக்கு கொழும்புல கிளம்பி தூத்துக்குடிக்கு ஏழு மணிக்கு வரும். இது டெய்லி ஷட்டில், தினசரி ஞாயிற்றுக்கிழமைகள் உட்பட கப்பல் ஓட்டுகிறார்கள் எல்லா நாட்களும். அப்போது அவர்களிடத்தில் வஉசி கப்பல் கம்பெனிக்கு போட்டியாக தானும் இறங்குவது. வெள்ளைக்காரனுடைய ஆதிக்கம் என்பது கடலாதிக்கம் தான். அவன் எங்கேயோ இருக்கிற ஒரு குட்டி தீவுல இருந்து வந்தவன், குட்டி நிலப்பரப்புல இருந்து வந்தவன். அவன் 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 நாடு தமிழ்நாடு அளவுக்கு கூட இருக்காது, அங்கிருந்து வந்தவன். அவன் நாட்டில் ஒரு வளமும் கிடையாது, அவன் நாட்டில் காடு கிடையாது, மலை கிடையாது, அது ஒரு ஒண்ணுமில்லாத இடம். அவன் ஊர்ல மிருகங்கள் கிடையாது, அவனுக்கு பாதி விலங்குகளுக்கு பேரே தெரியாது. எல்லா விலங்குகளினுடைய பெயர்களையும் பூக்களினுடைய மரங்களினுடைய பெயர்களையும் நம்மகிட்ட இருந்து தான் அவன் எடுக்கிறான். அவன் இவ்வளவு பெரிய காடுகளையும் மலைகளையும் இயற்கை வளத்தையும் பார்த்ததே இங்கே தான். அவனுடைய நாட்டில் அவையெல்லாம் இல்லை. அவனுடைய வளம் என்பது என்ன அப்படின்னா, அவன் வெளிநாட்டுக்கு கப்பல்ல போவான், அவன் தயாரிச்சதை அங்கே விற்பான், அங்கே இருக்கிறத சுரண்டி அவன் நாட்டுக்கு கொண்டு போவான். அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்திற்கும் அடிப்படையாக இருந்தது என்பது அவன் நடத்திய அந்த கப்பல் போக்குவரத்து தான். இந்த கப்பல் போக்குவரத்து தான் அவனுடைய முதுகெலும்பு. அந்த முதுகெலும்பை உடைத்து விட்டால் அங்கே குறி வைக்கிறார் வஉசி, முதுகெலும்பை உடைப்போம். அவனுடைய பொருளாதார மேலாதிக்கத்திற்கான முதுகெலும்பாகிய கப்பல் போக்குவரத்தை உடைத்து விடுவது என்று குறிவைத்து அதற்கான வேலைகளை செய்கிறார். அவர் அந்த வேலையில் இறங்கும் போது வெள்ளைக்காரனிடம் இருந்து வெள்ளைக்காரனுடைய பிரிட்டிஷ் இந்தியா நேவிகேஷன் கம்பெனி, வெவ்வேறு இடங்களுக்கு வெவ்வேறு நேவிகேஷன் கம்பெனி வச்சிருக்கான். நமக்கு ஓடின கப்பல்கள் British India navigation company, steam navigation company.
அதுல ஏறத்தாழ நூறுக்கும் மேற்பட்ட நீராவி கப்பல்கள் ஓடுகின்றன. நூறுக்கும் மேற்பட்ட நீராவி. வஉசி ரெண்டு கப்பலோட இறங்குறார். அவன் நூற்றுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் வைத்திருக்கிறான். அவன் ஒரு ஒவ்வொரு தடவையும் ஏற்றி இறக்குற அந்த பொருட்களினுடைய எடை என்ன அப்படின்னா ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் டன் பொருட்களை ஏற்றி இறக்குகிறான். வஉசி ரெண்டு கப்பலை வைத்து எத்தனை டன் ஏற்றி விடுவார்? ஆறு லட்சம். அப்ப அவன் எவ்வளவு பெரிய ஜெயண்டா இருக்கான், எவ்வளவு பெரிய ராட்சச வளர்ச்சியோடு இருக்கிறான். அப்படி ஒரு ராட்சச வளர்ச்சியோடு நிரம்பி நிற்கிற, அடிமேலை கடல் முழுவதும் நிரம்பி நிற்கிற ஆதிக்கம் மிகுந்த வெள்ளைக்காரனுடைய அந்த கப்பல் நிறுவனத்தை உடைப்பதென்று வஉசி துணிவது என்றால் அது எப்பேற்பட்ட முரட்டு துணிச்சல். அது ஒன்றும் சாமானியமானது கிடையாது. அச்சமாக இருக்கும் நமக்கு. இவ்வளவு பெரிய அசுரனை ரெண்டு கப்பலை வைத்து நாம் எப்படி வீழ்த்துவது என்று அச்சமா நாம் துணியவே மாட்டோம். அவர் துணிந்தார், எண்ணி விட்டு துணிந்தார். பிறகு அதிலிருந்து பின்வாங்குவது என்பதே இல்லை. வெள்ளைக்காரன் அதுல என்னென்ன சௌகரியமெல்லாம் பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க. கப்பல் வந்து தூத்துக்குடியிலிருந்து போகுது, கப்பல் ராமேஸ்வரத்துக்கு போ ராமேஸ்வரத்துல இருந்து போகுது. அப்ப ராமேஸ்வரத்தையும் ராமேஸ்வரத்துல இருந்து கொழும்புக்கு போகும். அப்ப இங்க தலைமன்னாருக்கு போகும், தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கு போகும். அப்ப இந்த கப்பல்களோடு இணைக்கிறதுக்கு ரயில்கள் விடுறான். வெவ்வேறு இடங்கள்ல இருந்து நீங்க கப்பலுக்கு பொருளை கொண்டு வரலாம், ரயில் வழியா ஆட்களும் வரலாம். அப்ப நீங்க வந்து தனித்தனியா டிக்கெட் எடுக்க வேண்டியதில்லை, ரயில்வே கவுண்டர்லயே கப்பலுக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்துடலாம். இந்த கப்பலோடு உங்களை இணைக்கிற அந்த ரயிலுக்கு போட் மெயில் அப்படின்னு பேர் வச்சு அந்த ரயில்களை கொண்டு வர்றான். அப்ப முழு ஆதிக்கம், முழு பரவல் அவன் பொறுப்புல இருக்கு. இதை எதிர்த்து அஞ்சாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி என்ற ஒன்றை ஆரம்பித்து கப்பல் விடுகிறார். முத முதல்ல கப்பல் விட்டவர் வஉசி தானா? வெள்ளக்காரனை எதிர்த்து முதல்ல கப்பல் விட்டவர் வஉசி தானா? நம்ம அவரை கப்பலோட்டிய தமிழன் என்று சிறப்பிக்கிறோம். முதன் முதலில் வெள்ளைக்காரனை எதிர்த்து அவர் மட்டும்தான் கப்பல் விட்டாரா என்று தேடி பார்த்தா ஏற்கனவே கப்பல் விட்டவர்கள் இருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டிலும் இருக்கிறார்கள். யார் அப்படின்னா நம்ம ரவீந்திரநாத் தாகூரினுடைய தாத்தா, ரவீந்திரநாத் தாகூரினுடைய அப்பா தேவேந்திரநாத் தாகூர், அவருடைய தாத்தா துவாரகநாத் தாகூர் என்பவர் கப்பல் விட்டிருக்கிறார். ஆனால் அவர் விட்ட கப்பல் என்பது வெள்ளைக்காரனுடன் ஒப்பந்தத்தில் விட்டது. வெள்ளைக்காரனோடு சேர்ந்து ஒரு கூட்டணியாக கப்பல் விட்டிருக்கிறார். அதுலேயும் வெள்ளைக்காரன் செஞ்ச கோளாறுகளின் காரணமாக அவருடைய கப்பல் கம்பெனியில் நட்டம் உண்டாகி பிறகு அதை ஏற கட்டி அவருக்கு வந்த கடன்களை எல்லாம், துவாரகநாத் தாகூருக்கு வந்த கடன்களை எல்லாம் அவருடைய மகனாகிய தேவேந்திரநாத் தாகூர் பின்னால் அடைக்கிறார். அப்ப முதல் கப்பல் அவர் விட்டார், துவாரகநாத் தாகூர். பிறகு தர்மநாதன் புரோச்சந்தி என்கிற ஒரு பாண்டிச்சேரிக்காரர், புதுச்சேரிக்காரர், அவர் கப்பல் விடுகிறார். அவர் தென்சீன கடலில் கப்பல் விடுகிறார். அவர் கொச்சியையும் கம்போடியாவையும் இணைக்கிற வகையில் கப்பல் விடுகிறார். ஏறத்தாழ பத்தாண்டுகளுக்கு அவருடைய கப்பல் ஓடி இருக்கிறது. அவருடைய அந்த கப்பல் விடும் முயற்சியை பிரெஞ்சுக்காரர்கள் ஏகப்பட்ட தடைகளை உருவாக்கி அதை குலைத்து பத்தாண்டுகளுக்கு பிறகு அதை இல்லாமல் அடித்து விட்டார்கள். அப்ப இவர் இவர் தமிழர், இவரும் கப்பலோட்டி இருக்கார். அவரை ஏன் கப்பலோட்டிய தமிழர்னு சொல்லலை, வஉசி ஏன் கப்பலோட்டிய தமிழர்னு சொல்றோம்? பிறகு ஜம்ஷெட்ஜி டாடா, இப்போது இருக்கிற டாட்டாக்களினுடைய மூலவர் பாட்டனார் ஜம்ஷெட்ஜி டாடா, அவர் தான் டாடா நிறுவனத்தினுடைய தொடக்க பிதாமகர். அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றுல டாடா லைன்ஸ் என்கிற பேர்ல இங்கே விமானம் விட்டது முதல்ல டாடா ஏர்லைன்ஸ் தான். இப்ப மறுபடியும் டாட்டாவுக்கே போயிருச்சு. இந்தியன் ஏர்லைன்ஸும் ஏர் இந்தியாவும் திரும்பவும் டாட்டாவுக்கே போயிருச்சு. கப்பல் விட்டவர்களும் அவர்கள் தான். டாடா லைன்ஸ் என்கிற பேரில் ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி அவர்கள் ஏன் தொடங்கினார்கள்? அவர்கள் ஒரு சுதேசி மில் வைத்திருக்கிறார்கள், காட்டன் மில். அதிலே நூற்பு நடக்கிறது, நூற்பாலையில். அந்த பொருள்களை எல்லாம் அவர்கள் ஏற்றுகிறார்கள். அவர்கள் கஞ்சா தோட்டம் வைத்திருக்கிறார்கள், கஞ்சாவையும் ஏற்றுகிறார்கள். ஏற்றுவதற்கு வெள்ளைக்காரன் கப்பலை விட்டால் வேறு வழி இல்லை. வெள்ளைக்காரனோ இரண்டு பங்கு வாடகை கேட்கிறான். இந்தியனுடைய பொருளை ஏற்றுவதென்றால் சலுகை கிடையாது, ரெண்டு மடங்கு வாடகை என்று அவன் கேட்கிறான். இது தொந்தரவாக இருக்கிறது, லாபத்தை குறைக்கிறது. ஆகையினால் இவர்கள் தீர்மானித்தார்கள், நாம் ஏன் கப்பல் விடக்கூடாது, நம்முடைய பொருள்களை ஏற்றுவதற்கு நாமே கப்பல் விடுவோம், மற்றவர்களுடைய பொருள்களையும் குறைந்த விலையில் நாம் ஏற்றிக்கொண்டு போவோம் என்று தீர்மானித்து டாடா லைன்ஸ் என்ற பெயரில் கப்பல் கம்பெனி விடுகிறார்கள். அந்த கப்பல் ரெண்டு வருஷம் நான் ஓடுது, ரெண்டு ஆண்டு தான் ஓடுது. அவர்கள் ஓபியம் ஏற்றுகிறார்கள், பருத்தி ஏற்றுகிறார்கள், மற்றவர்களுடைய பொருள்களையும் ஏற்றிக்கொள்கிறார்கள். வெள்ளைக்காரனை போல இந்தியன் என்றால் வராதே என்கிற நிலை இல்லை. யாராக இருந்தாலும் வரலாம், இதுதான் விலை. விலையை கொடுத்துவிட்டு யார் வேண்டுமானாலும் பொருள் ஏற்றிக்கொள்ளலாம் என்று ஏற்றுகிறார்கள். அவர்களும் ஓட்டினார்கள். ரெண்டு ஆண்டுல இவன் சக்சஸ்ஃபுல்லா ஓட்டுறான் தொழிலதிபர். வெள்ளைக்காரன் என்ன பண்ணா, என் கப்பல்ல வந்து ஒரு நூறு கிலோ எடை ஏத்துனா நூறு கிலோ ஃப்ரீ. இந்த ஒண்ணுக்கு ஒன்று ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. நம்ம ஜியோ இங்கே உள்ள வந்தபோது உங்களுக்கு தெரியும், அந்த சிம் அட்டை வந்து இலவசம். நீங்க மூன்று மாதத்திற்கு இலவசமாக அதை பயன்படுத்தலாம். இருக்கிறவன் வந்தவன் போனவெல்லாம் நம்ம பள்ளிக்கூட வாசல்களில், கல்லூரி வாசல்களில், எங்கள் கல்லூரி வாசல்ல எல்லாம் கொடையை நட்டு வச்சு சிம் கார்டு வந்தவன் போனவனுக்கெல்லாம் கொடுத்தான். எங்கள் பயல்களுக்கெல்லாம் செல்ஃபோனே கிடையாது. சிம் கார்டு சும்மா கொடுக்குறான்னு சிம் கார்டை வாங்கி வீட்டில் அணத்தி செல்ஃபோன் வாங்கிட்டான். இப்போ செல்ஃபோன் பழகிட்டான், வெறும் டேட்டாவை புழங்கி புழங்கி பழகிட்டான். இப்போ அவனால் டேட்டா இல்லாமல் ப்ரௌஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. இப்போ மெல்ல ஜியோ வந்து காசு கொடுத்து வாங்கிக்க அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தான். இப்போ நீங்கள் காசு கொடுத்து வாங்கினீங்க. இப்போ ஏகபோக ஆதிக்கமாக அவன் வந்து விட்டான். ஏர்டெல்ல காணோம், ஏர்டெல் சுருங்கிட்டான், வோடஃபோன் சுருங்கிட்டான், பிஎஸ்என்எல்ல ஊரை விட்டே விரட்டிட்டாங்க. பிஎஸ்என்எல் இல்லை, களத்திலேயே இல்லை, ஊனிட்டான்ல.
வெள்ளைக்காரன் இதே வேலையை செய்கிறான். என்கிட்ட வந்தீங்கன்னா ஒரு நூறு கிலோ சரக்கு ஏற்றுனா ஒரு பயணி இலவசமாக பயணிக்கலாம், இல்லை அரைக்காசில் நான் ஏற்றிக்கிறேன், டாட்டாவுக்கு என்ன கொடுப்பியோ அதில் பாதி காசு கொடு போதும் அப்படின்னு சொன்னோன்னையும் ஜனங்கள் பூராவும் அங்கே போக ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் அது கூடுதல் லாபம். டாட்டா ஒடிஞ்சிட்டாரு. ரெண்டு வருஷம் நட்டத்தில் கப்பலை நடத்த முடியாதுன்னு சொல்லி ரெண்டு ஆண்டில் கப்பல் கம்பெனியை ஏற கட்டி விடுகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்தார், தொண்ணூற்றி அஞ்சில் கடையை ஏற கட்டிட்டார். இத்தனை பேர் கப்பல் விட்டுருக்கான் இந்தியாவில், வெள்ளைக்காரனுக்கு போட்டியாக தான் விட்டுருக்கான். அவனையெல்லாம் ஏன் நம்ம கொண்டாடலை? ஒரு தமிழனே விட்டுருக்கான் பாண்டிச்சேரிக்காரன், அவனை ஏன் கப்பலோட்டிய தமிழன்னு சொல்லலை, இவரை ஏன் கப்பலோட்டிய தமிழன்னு சொல்கிறோம் அப்படின்னா, அவர்களெல்லாம் லாபத்திற்காக விட்டார்கள். அவர்களுக்கு தேசிய நோக்கம் கிடையாது. அவர்கள் சொந்த தொழில், சொந்த லாபம் ஆகியவற்றை கருதி ஒரு வணிகமாக அதை செய்தார்கள். வஉசியினுடைய முதலீடு என்பது வணிக லாபம் கருதியதில்லை, அது தேச லாபம் கருதியது. மக்களை அடிமை தலையிலிருந்து விடுவிப்பது என்கிற உயர்ந்த பொது நோக்கம் கருதியது. நாட்டை விடுதலையாக்குவது என்ற சுதேசி சுயராஜ்ய எண்ணத்தை வேறாக கொண்டது. ஆகையினால வெள்ளைக்காரனுடைய கடலாதிக்கத்தை உடைத்தல் எதற்காக என்றால் நாட்டினுடைய விடுதலையை தூண்டுவதற்காக என்ற அடிப்படையில் வஉசியினுடைய முதலீடே அதுதான். இதுல பெரிய முதலாளிகள் எல்லாம் வந்து பங்கு பணம் போட்டு கம்பெனியை தொடங்கினார்கள் என்பதில்லை. எளியவர்களெல்லாம் பங்கு பணம் போட்டார்கள். போட்டு பல்வேறு ஆட்களிடமிருந்து திரட்டிய பணத்தில் தான் இந்த கப்பல்கள் வாங்கப்பட்டன. ஒரு ஆறு லட்ச ரூபாயோ எட்டு லட்ச ரூபாயோ முதலீட்டில் தான் வஉசி இந்த கப்பல் கம்பெனியை தொடங்குறார். அவனுடைய கணக்கு பெருங்கணக்கு, நம்முடைய கணக்கு ரொம்ப எளிய கணக்கு. எல்லோரும் பங்களித்த அடிப்படையில் தான் இந்த கப்பல் கம்பெனி தொடங்கப்பட்டது. அப்ப இங்கேயும் இதே வேலையை செஞ்சான். வஉசி கப்பல் ஓட்ட ஆரம்பிச்சதுக்கு பிறகு இலவசமாக நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் கொழும்புக்கு, உங்களுக்கு வந்து ரேட்டை குறைக்கிறோம், நீங்கள் குறைச்ச விலையில உங்கள் பொருளை ஏற்றிக்கிங்க அப்படின்னு சொன்னால் டாட்டாவை கைவிட்டான். பிரெஞ்சு கடலாதிக்கத்தை உடைக்கிறதுக்கு தர்ம தர்மநாதன் புரோச்செண்டியால் முடியலை. தேவேந்திரநாத் தாகூரால் அவர் ஒத்துழைப்பில் தான் செஞ்சார் வெள்ளைக்காரனோட. ஆனால் வஉசியினுடைய முயற்சியை வெள்ளைக்காரனால் தோக்கடிக்க முடியலை. ஏனென்றால் இங்கே சுதேசியம் என்கிற உணர்வு ஏற்கனவே அவரால் நாட்டுக்கல்வி என்கிற அடிப்படையில் ஊட்டப்பட்டிருந்தது. அதனால் அவன் விலை குறைப்பு செய்தாலும் இலவசமாக பொருளை ஏற்றிக்கொள் என்று சொன்னாலும் நம்முடைய மக்கள் காசு கொடுத்து வஉசியினுடைய கப்பலில் பொருள்களை ஏற்றினார்களே ஒழிய வெள்ளைக்காரனுடைய கம்பெனியில ஏத்தலை. ஏன்னா இவனுக்கு தெரியுது வெள்ளைக்காரன் நம்மளை டெம்ப் பண்றான் ஜியோக்காரன் மாதிரி. அதனால் அங்கே போனோம்னா நம்மளை கடைசியில் காலி பண்ணிடுவான் ஒரு நாளைக்கு. வஉசி நம்மளை விடுவிப்பதற்காக இந்த வேலையை செய்கிறார். ஆகையினால நமக்கு பொருள் இழப்பு உண்டானாலும் பரவாயில்லை, வஉசியினுடைய கப்பலில் தான் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷனில் தான் ஏற்றணும்னு சொல்லி சுதேசி ஸ்டீம் நேவிகேஷனில் தான் ஏற்றுறாங்க. இதில் வஉசி முதலாளி கிடையாது.
வஉசி இந்த கப்பல் கம்பெனியுடைய தலைவர் கிடையாது, அவர் அதில் ஒரு செயலாளர் தான். தலைவராக இருந்தவர்களெல்லாம் வேறு, போர்டு மெம்பராக தான் இருந்தாரே ஒழிய அவர் முழு தலைமை எடுத்து நான் தானே உருவாக்கினேன், நான் தானே ஒருங்கிணைத்தேன், நான் தானே பணம் திரட்டினேன், நான் தானே கப்பல் வாங்கினேன், நான் ஏன் இதனுடைய தலைமை பீடத்தில் உட்காரக்கூடாது என்கிற கேள்விகளையெல்லாம் வஉசி முன்வைக்கவே இல்லை. அவர் அடுத்த நிலையில் உட்கார்ந்து கொண்டு தலைமை இடங்களையெல்லாம் மற்றவர்களுக்கு விட்டு விட்டு சும்மா தான் இருந்தார். இதை ஊக்கி நடத்துவதும் சுதேசி உணர்ச்சியை ஊட்டுவதும் தான் அவருக்கு நோக்கமாக இருந்துச்சு.